நடிகர் ajith அவர்களுக்கு இப்போ ஏராளமான ரசிகர்கள் வந்து இருக்காங்க. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் ajith அவர்களே சொல்லியிருக்காங்க, நான் ஒரு பெரிய ஹீரோவாக ஆகணும், எனக்கு ஒரு பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்கணும் அப்படின்னு வந்து thalaivasalvijay அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதை ஓப்பனாக thalaivasalvijay அவர்கள் ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமான தகவல் தான் இப்போ வெளியே இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
ஸோ
வெயிட் பண்ணி பாருங்க. amaravathi படம் ரிலீஸ் டைமில் thalaivasalvijay அவர்கள் சில படங்களில் வந்து நடிச்சிட்டு வந்தாங்க. amaravathi படம் ரிலீஸ் டைமில் ajith அவர்களும் thalaivasalvijay அவர்களும் சேர்ந்து படம் பார்க்க போயிருக்காங்க. படம் முடிச்சுட்டு வெளியே வந்தோன்னா ரசிகர்கள் எல்லாருமே தலைவாசல் விஜயை பார்த்துட்டு நீங்க தானே தலைவாசல் படத்தில் நடிச்சீங்க அப்படின்னு வந்து ரொம்ப ரசிகர்கள் வந்து பேசியிருக்காங்க. அதை பார்த்துட்டு ajith அவர்கள் வந்து ரசிகர்கள்லாம் போனதுக்கப்புறம் thalaivasalvijay அவர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க, நான் ஒரு பெரிய நடிகர் ஆகணும், எனக்கு ஒரு ரசிகர்கள் பட்டாளம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு thalaivasalvijay அவர்கள் வந்து ajith என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ வந்து ஒரு பெரிய நடிகராக, அதுக்கு உண்டான திறமைகள் வந்து உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு வந்து சொன்னதா வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.